Hi and welcome to Geetha's Kitchen Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரெண்டே நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு, இது கூட ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வெங்காயம் எல்லாமே எண்ணெயிலே வதங்கட்டும். ஒரு நிமிஷம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். அடுத்ததாக ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது கூட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கலாம். இது எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இந்த மசாலாவில் நான் வேக வச்சு எடுத்துருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு முக்கால் பதம் வரைக்கும் வேக வச்சு வச்சுருக்கேன். ரொம்ப கொலைய விட்டுறக்கூடாது, கொஞ்சம் பதமாக இருக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயில் உருளைக்கிழங்கு வேகணும், அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இதை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வச்சிட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா ரோஸ்ட் ஆகிடும். மூடி போட்டு நீங்கள் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி வேக வச்ச உருளைக்கிழங்கு தான். ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போது ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு உருளைக்கிழங்கு. பார்த்திங்கன்னா அதை நம்ம சிம்லேயே விட்டதுனால நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். இது நீங்கள் காலையில் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸை ரெடி பண்ணும் போதெல்லாம் ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இது குறிப்பாக ரசம் சாதம், தயிர் சாதம், தேங்காய் பால் சாதம் கூட சேர்த்து சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் thanks for வாட்சிங். பாய்.